காணாமல் போனோர் தொடர்பில் அரசாங்கம் உண்மை தன்மையினை வெளியிட வேண்டும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான ரா சம்பந்தன் தெரிவித்துள்ளார். இதேவேளை இறைமை அடிப்படையில் அதிகாரம் பகிரப்பட்டு மக்கள் அமைதியாக வாழ்வதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். வெளிவிவகார அமைச்சின் பிராந்திய கொன்சியுலர் காரியாலயம் யாழ்ப்பாணத்தில் இன்று திறந்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் இதனை தெரிவித்தார்.
இராணுவத்தால் போலீசால் கைது செய்யப்பட்ட தமது பிள்ளைகள் தமது கணவன்மாருக்கு என்ன நடந்தது என்று அறிய விரும்புகின்றார்கள். அவர்கள் உயிரோடு இருக்கின்றார்களா இல்லையா அந்த விடயத்தை பற்றி ஒரு தெளிவான பதில் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். அவர் மிகவும் நியாயமான கோரிக்கை. ஏனென்றால் தற்போது தங்களுடைய கணவன் மகன் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்பதை பற்றி ஒரு விதமான தெளிவும் இல்லாமல் அவர்கள் தத்தளிக்கின்றார்கள். இந்த நிலைமை தொடரக்கூடாது. உண்மையை அறி உண்மையை அறிந்து மக்களுடைய மனதில் ஒரு சமாதானம் ஏற்படக்கூடிய வகையில் இது ஒழுங்குகள் செய்யப்பட வேண்டும். மக்களுடைய இறைமையின் அடிப்படையில் அதிகாரங்கள் பயிர பயிர பயிரப்பட்டு அந்த மக்கள் அந்த இறைமையின் அடிப்படையில் தங்கள் அந்த அதிகாரத்தை பயன்படுத்துவதன் மூலமாக தங்களுடைய சுயநிர்ணய உரிமையை அடைய வேண்டும் என்று நாங்கள் நீண்ட காலமாக கேட்டுக்கொண்டு வந்திருக்கின்றோம். இந்த நாட்டு மக்கள் மத்தியில் ஒரு உண்மையான புரிந்துணர்வு, ஒரு நல்லிணக்கம் ஏற்பட்டு இந்த நாட்டில் நிரந்தரமான சமாதானம் ஏற்படுவதாக இருந்தால் அந்த சமாதானம் சமத்துவத்தின் அடிப்படையில் ஏற்பட வேண்டும். சமத்துவம் ஏற்படுவதாக இருந்தால் இறைமையின் அடிப்படையில் அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்பட்டு அந்தந்த மாகாணத்தில் வாழ்கின்ற மக்கள் அல்லது அந்தந்த பிராந்தியத்தில் வாழ்கின்ற மக்கள் அந்த அதிகாரங்களை பயன்படுத்தி தங்களுடைய வாழ்க்கையை தாங்கள் நடத்தக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட வேண்டும்.